புதுச்சேரி லாஸ்பேட்டை தாகூர் நகரில் அமைந்துள்ள டான் பாஸ்கோ மேல்நிலைப் பள்ளியும் பள்ளியின் முன்னாள் மாணவர்களும் இணைந்து பள்ளிகளுக்கு இடையேயான 15 வயதிற்கு உட்பட்டோருக்கான கூடைப்பந்து போட்டியை நடத்தினர். 25/7/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலை 9 மணி அளவில் கூடைப்பந்து போட்டியின் தொடக்க விழா குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்கப்பட்டது. கூடைப்பந்து போட்டியின் தொடக்க விழாவிற்கு வந்திருந்த பல்வேறு பள்ளிகளை சார்ந்த மாணவ மாணவிகளை பள்ளியின் முதல்வர் அருட்தந்தை தேவ அன்பு அவர்கள் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் தாளாளர் தந்தை கில்பர்ட் ஜெயராஜ் அவர்கள் போட்டியில் கலந்து கொள்ளும் அனைத்து அணிகளும் வெற்றி பெற வாழ்த்துரை வழங்கினார். கூடைப்பந்து போட்டியின் சிறப்பு விருந்தினராக லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு வைத்தியநாதன் அவர்கள் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு பள்ளியின் தாளாளர் தந்தை கில்பர்ட் ஜெயராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தியும் பள்ளியின் முதல்வர் அருட்தந்தை தேவ அன்பு அவர்கள் நினைவு பரிசினை வழங்கியும் சிறப்பித்தனர். பள்ளியின் நிர்வாக தந்தை மரிய லூயிஸ் அவர்களும் உதவி தலைமை ஆசிரியை திருமதி சுகந்தி அவர்களும் போட்டியின் ஒருங்கிணைப்பு மேலாளர் முனைவர் திரு அறிவொளி அவர்களும் பயிற்சியாளர் திரு முத்து அவர்களும் பெற்றோர்கள், ஆசிரியர் சங்க நிர்வாகிகளும் உடனிருந்தனர். சிறப்பு விருந்தினரின் அறிமுக உரையை ஆசிரியை திருமதி எழிலரசி அவர்கள் வழங்கினார். சிறப்பு விருந்தினரும் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான திருமிகு வைத்தியநாதன் அவர்கள் போட்டியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். பள்ளிகளுக்கு இடையேயான கூடைப்பந்து போட்டியில் கேந்திரிய வித்யாலயா ஜிப்மர் வளாகம், the study, Thillaiyadi Valliammai, Pethi seminar, Holy Flower, Billabong, Aditya Vidyashramam, Amirtha Vidyashramam, Kathirkamam பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் டான் பாஸ்கோ மேல்நிலைப் பள்ளிகளை சார்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முதல் நாளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு 26/7/2025 சனிக்கிழமையன்று அரையிறுதிப் போட்டியும் இறுதிப் போட்டியும் நடைபெற்றது. பள்ளியின் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரிய பெருமக்கள் திரளாக கலந்து கொண்டு கூடைப்பந்து போட்டியை கண்டுகளித்து ஆரவாரம் செய்து கூடைப்பந்து அணிகளை உற்சாகப்படுத்தினர். கூடைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கான பரிசளிப்பு விழா அன்று மதியம் 1 மணி அளவில் நடைபெற்றது. ஆண்கள் பிரிவில் கேந்திரிய வித்யாலயா ஜிப்மர் வளாகம் மாணவர்கள் முதல் பரிசினையும் டான் பாஸ்கோ மேல்நிலைப்பள்ளி இரண்டாம் பரிசினையும் வென்றனர். பெண்கள் பிரிவில் கேந்திரிய வித்யாலயா ஜிப்மர் வளாகம் முதல் பரிசினையும் டான் பாஸ்கோ மேல்நிலைப்பள்ளி இரண்டாம் பரிசினையும் வென்றனர். முதல் பரிசினை வென்ற அணிக்கு சிறப்பு விருந்தினர் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு வைத்தியநாதன் அவர்கள் சுழல் கோப்பையையும் நினைவு பரிசையும் வழங்கினார். இரண்டாம் இடம் வென்ற அணிகளுக்கு பள்ளியின் முதல்வர் அருட்தந்தை தேவ அன்பு அவர்களும் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் திரு ஆனந்த் பாபு அவர்களும் சுழல் கோப்பையினையும் நினைவு பரிசினையும் வழங்கினார்கள். நன்றி உரையை பள்ளியின் ஆசிரியை திருமதி மனோன்மணி வழங்கினார். பள்ளி பாடல் ஒலிக்க விழா இனிதே நிறைவு பெற்றது.